கடாயை வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய், வரமிளகாய், கடுகு பருப்பு, வெந்தயம், சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு,
வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். அப்படியே
பச்சை மிளகாய், தக்காளி பழம்,
அப்படியே வெங்காயம் பூண்டோட கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம்.
வெண்டைக்காய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் கலந்த தூள், மாங்காய்,
மாங்காய் வெண்டைக்காயோட கிண்டி விட்டு
அவிச்ச சுண்டக்கடலை, நெல்லிக்காய் சைஸ் புளியம்பழத்தை கரைச்சி இப்போ சேர்த்துக்கிறேன். உப்பு,
நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ வெண்டைக்காய் மண்டி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வெள்ளைக்கட்டி, பெருங்காயத்தூள்,
பூண்டு மிளகு சீரகத்தை அம்மியில நச்சு சேர்த்து பாருங்க. சேர்த்த உடனேயே வாசம் அடாடா அடாடா கொத்தமல்லி தலைய அப்படி மலை சாரல் போல அப்படி நல்லா தூவி விட்டு ஊரே மணக்க வாய் ருசிக்க
அடாடா அவ்வளோ அருமையா இருக்கு. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.